Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கிண்டாமல் கிளறாமல் ஈஸியாக பார்த்திங்கன்னா ஒரே நாளில் வடகம் நம்ம எப்படி ரெடி பண்ணலான்னாக்கா பார்க்க போகிறோம். நல்லா டேஸ்ட்டாக மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி பண்ணலாம் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி இப்போ தான் சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வடகம் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு டம்ளர் அளவு ரேஷன் பச்சரிசி எடுத்திருக்கேங்க. இது நல்லா கழுவிட்டு, நல்லா கைப்பார்த்து கழுவிட்டு 3 மணி நேரம் பார்த்திங்கன்னா நல்ல தண்ணியில் ஊற வச்சுட்டு, இப்போ ஊறினதுக்கப்புறம் ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணுங்க. திப்பி திப்பியாக இல்லாமல் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. தண்ணி ரொம்ப சேர்த்துட்டிங்கன்னா நைஸாக அரைப்படாது. கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு நம்ம இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம இதை மாற்றி எடுத்துக்கலாங்க. அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். பாத்திரத்தில் மாற்றிட்டு இந்த வடகத்தோட காரத்துக்கு பார்த்திங்கன்னா பச்சை மிளகா அரைச்சி சேர்ப்பாங்க. நீங்கள் உங்களுக்கு பச்சை மிளகா தேவைப்பட்டதுன்னா இந்த ஸ்டேஜில் அரைச்சி சேர்த்துக்கோங்க. நான் பச்சை மிளகா அரைச்சி சேர்க்காம காஞ்ச மிளகா பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி சில்லி ஃப்ளேக்ஸ் கொஞ்சமாக நான் சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். 1/4 டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள், இந்த 1/4 டீஸ்பூன் அளவு உப்பு, உங்கள் சுவைக்கேற்ப உப்பும் சேர்த்துட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒவ்வொரு தடவையும் வடகை ஊற்றும் போது மாவை பார்த்திங்கன்னா கலந்து விட்டு தான் ஊற்றணும். அப்படி கலந்து விடாமல் ஊற்றிட்டிங்கன்னா ஒரே டைமில் பார்த்திங்கன்னா மாவு வந்து அடியில் அந்த சில்லி ஃப்ளேக்ஸு, ஜீரகம் எல்லாமே பார்த்திங்கன்னா அடியில் தங்கிரும். இப்போ எல்லா வடகத்துலேயும் பார்த்திங்கன்னா சில்லி ஃப்ளேக்ஸு சீரகம் இருக்காது. அதனால ஒவ்வொரு தடவையும் மாவு ஊற்றும் போது இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டு ஊற்றிக்கோங்க. அதுக்குள்ளே நம்ம ப்ராடக்ட் பற்றி பார்த்துட்டு வந்துடலாங்க. 33 சிறுதானியங்கள் சேர்த்து சத்து மாவு ஹெல்த் மிக்ஸ் ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மில்லட் ஆட்டா மாவு, சப்பாத்தி மாவு, வீட்டுக்கு தேவையான மசாலா பொருட்கள் எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய் மெசேஜ் அனுப்புங்க. நான் டீட்டெயில் எல்லாமே சென்ட் பண்ணுறேன். மாவு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா தண்ணியாக இருக்கணும். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்ப திக்னஸாக இருக்கக்கூடாது. மாவு பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சுன்னா பின்னாடி கரண்டியில் திருப்பிட்டு இந்த மாதிரி கை விரல்களால் கோடு போட்டுக்கோங்க. இப்படி கோடு போடும்போது நல்லா தெளிவாக நம்மளுக்கு மாவு நல்லா தெளிவாக அந்த இடத்துல தெரிஞ்சதுன்னா நம்மளுக்கு கூழ் வடக மாவு ரெடியாக இருக்குன்னு அர்த்தம். நம்ம இந்த வடகத்தை ஆவியில் வேக வச்சு எடுக்க போகிறோம். நீங்கள் மாவு அதிகமாக இருந்துச்சுன்னா அதிகமான தண்ணியை எடுத்துக்கோங்க. மாவு கம்மியாக இருந்துச்சுன்னா அரை பானை அளவுக்கு தண்ணி எடுத்துகிட்டு வெள்ளை காட்டன் துணியை இந்த மாதிரி கட்டி எடுத்துக்கிடலாம். பிளாஸ்டிக் கயிறு எதுவும் வச்சு கட்டாமல் இந்த வெள்ளை துணியிலே வச்சு நம்ம கட்டிக்கலாம். இல்லை ஒரு நூல் வச்சு கட்டிக்கோங்க. நீங்கள் பிளாஸ்டிக் துணி, பிளாஸ்டிக் கயிறு அந்த மாதிரி கட்டும்போது பார்த்திங்கன்னா இலகும். இந்த மாதிரி வெள்ளை துணியை வச்சு நல்லா கீழே வாய்க்கு பகுதியில் பார்த்திங்கன்னா நல்லா கட்டிட்டு சுருக்கம் இல்லாமல் நம்ம இந்த மாதிரி இழுத்து விட்டுக்கலாம். சுருக்கமே இருக்கக்கூடாது. நல்லா டைட்டாக கட்டிட்டு பேலன்ஸ் இந்த மீதம் இருக்கிற துணியும் பார்த்திங்கன்னா கட் பண்ணி எடுத்துக்கலாம். எக்ஸ்ட்ரா உள்ள இந்த காட்டன் துணிகளோடு அப்படியே நீங்கள் அடுப்பில் வைக்கும்போது பார்த்திங்கன்னா துணியில் சுற்றி நல்லா ஹீட்டாகி இந்த துணியெல்லாம் பார்த்திங்கன்னா தீப்பெட்டி எரியறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால எக்ஸ்ட்ரா உள்ள துணியெல்லாம் கட் பண்ணிவிட்டு இப்போ அடுப்பில் வச்சுட்டு பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி கொதிக்கணும். நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் அரைக்கரண்டி அளவு மாவு எடுத்து இந்த மாதிரி பார்த்திங்கன்னா அந்த வெள்ளை காட்டன் துணி மேலே ஊற்றிட்டு மூடி போட்டு மூடி ஒரு 20 செகண்ட் தான், கரெக்டாக 20 செகண்ட் பார்த்திங்கன்னா மாவு நல்லா வெந்து வந்துருச்சு. மாவும் பார்த்திங்கன்னா தன்னால் மேலே எலும்பி வருது. இப்போ கத்தி வச்சு பார்த்திங்கன்னா ஓரங்களில் எடுத்து வச்சு நம்ம தோசை திருப்பி வச்சு இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நல்லா உடையாமல் நம்ம ஈஸியாக எடுத்துடலாங்க அந்த வடகத்தை. இதே மாதிரி பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு இன்னொன்று ஊற்றி காமிக்கிறேன். அரை கரண்டி அளவு மாவு எந்த அளவுக்கு உங்களால் பெருசாக ஊற்ற முடியுமோ அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா பெருசாகவே நீங்கள் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு மூடி போட்டு மூடிட்டு கரெக்டாக ஒரு 20லேருந்து ஒரு 15 செகண்ட் தான் மாவு டக்குன்னு வெந்து வந்துடும். வெந்து வந்தோடனே நல்லா மேலே எலும்பி வரும், பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். கத்தி வச்சு ஓரங்களில் எடுத்துட்டு நம்ம தோசை திருப்பி வச்சு பார்த்திங்கன்னா ஈஸியாக எடுத்துக்கோங்க. இதே மாதிரி பார்த்திங்கன்னா எல்லா மாவையும் பார்த்திங்கன்னா நான் வடகம் ஊற்றி எடுத்துக்கிறேன். வடகம் ஊற்றி எடுத்துகிட்டு ஒரு தட்டில் இல்லை வெள்ளை துணியில் காய வச்சு எடுத்துக்கலாங்க. நீங்கள் ஃபேன் காற்றுல பார்த்திங்கன்னா 2 நாள் காய வச்சா போதும் இந்த வடகத்தை. அப்படி இல்லாட்டி நீங்கள் காலையில் ஒரு 8-10 மணிக்கெல்லாம் இந்த வடகம் ரெடி பண்ணிட்டீங்கன்னா ஒரே நாளில் பார்த்திங்கன்னா வடகம் நல்லா அடிக்கிற வெயிலுக்கு சுக்காக காஞ்சி ரெடி ஆகிடுங்க. நான் வடகம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசு பெருசாகவே ஊற்றிட்டுக்கிறேன். நீங்கள் சின்னதாக மீடியம் சைஸில் ஊற்றுனீங்கன்னா ஒரு டம்ளர் அளவு பச்சரிசிக்கு 50லேருந்து 60 வத்தல் பார்த்திங்கன்னா ஈஸியாக ரெடி பண்ணி எடுத்துடலாம். நான் பார்த்திங்கன்னா ஒரே நாளில் காய வச்சு நல்லா சுக்காக காஞ்சிச்சு, நல்லா கண்ணாடியாக பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வடகம் ரெடியாக இருக்குது. நான் இந்த வடகத்தை இப்போ உங்களுக்கு நான் ரெண்டே ரெண்டு பொரிச்சு காமிச்சிருந்தேன். நல்லா கை விரல் தெரியுத அளவுக்கு எந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா வடகம் நல்லா கண்ணாடியாக இருக்குது பாருங்கள். எண்ணெய் பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சிருக்கணும். நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம வடகத்தை இப்போ சேர்த்துடலாங்க. வடகத்தை எந்த அளவு பார்த்திங்கன்னா நல்லா விரிஞ்சு வெந்து வருது பாருங்கள். நல்லா வெள்ளை வெள்ளைன்னு டெல்லி அப்பளம் டேஸ்ட்டில் சூப்பராக இருந்தது நம்மளோட வடகம். எண்ணெயை சுத்தமாக வடிகட்டிட்டு இப்போ நம்ம வடகத்தை எடுத்துடலாங்க. நான் இன்னொரு வடகம் நல்லா கண்ணாடியாக இருக்கிற இன்னொரு வடகமும் பொரிச்சு காமிச்சிருந்தேன். நல்லா விரிஞ்சு நல்லா பொரிஞ்சு வருது பாருங்கள். நல்லா எண்ணெயை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. கிண்டாமல் கிளறாமல் இந்த அடிக்கிற வெயிலுக்கு ஒரே நாளில் பார்த்திங்கன்னா நம்ம வடகம் சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் ஈஸியாக பார்த்திங்கன்னா இந்த வடகத்தை ஒரே நாளில் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு உங்களோட ஃபீட்பேக்கை என்னோடய கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், thank you. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.